தனக்கு ஒரு தபால் வாக்குகள் கூட போடவில்லை, கொலைகார பாவிகளா என அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் திட்டி பேசிய முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தின் மாநில செயற்குழு கூட்டம் தஞ்சை மாதாக்கோட்டை அரசு கூட்ட அரங்கில் நடைபெற்றது. மாநில தலைவர் ரவி தலைமை நடத்த கூட்டத்தில் மத்திய அரசு பள்ளி ஆசிரியருக்கு இணையான ஊதியம் தமிழ்நாட்டின் இடைநிலை தொடக்கநிலை ஆசிரியருக்கு ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி ஆறு முதல் வழங்கிட வேண்டும். நிதி மோசடி திட்டமான புதிய ஓய்வூதிய திட்டத்தினை முற்றிலுமாக ரத்து செய்துவிட்டு தமிழ்நாட்டின் ஆசிரியர் அரசு ஊழியருக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை தொடர்ந்திட வேண்டும். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட ஈட்டிய விடுப்பினை ஒப்படைப்பு செய்து விடுப்பூதியம் பெறும் உரிமையை தமிழ்நாடு அரசு மீண்டும் வழங்கிட வேண்டும். சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியின்படி உயர் கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வுகளை பள்ளி ஆசிரியருக்கு தொடர்ந்து தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும். தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளி ஆசிரியருக்கு மாநில பணிமூப்பு முறையை திணிக்கும் அரசாணை எண் இருநூற்றி நாற்பத்தி மூன்று நாள் இருபத்தி ஒரு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும். ஒன்றிய நகராட்சி மற்றும் மாநகராட்சி பணிமூப்பு முறையினை தொடர்ந்திட வேண்டும். பட்டதாரி ஆசிரியர், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுகளை ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சியின்றி பணிமூப்பின்படி முந்தைய கால வழக்கம் போல் வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு அரசு பேச்சுவார்த்தை நடத்தி ஏற்றுக்கொண்டுள்ள டிட்டோஜாக் அமைப்பின் முப்பத்தி ஒரு அம்ச கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றிட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டு உள்ளன. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு செலுத்தவில்லை என்று கருதி தமிழ்நாட்டின் ஆசிரியர் அரசு ஊழியர்களை கொலைகார பாவிகள் என்று வசைப்பாடி சாடி சபித்துள்ள திண்டுக்கல் திரு சீனிவாசனை கண்டித்தும் செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. உயிர்காக்கும் மருத்துவர் மற்றும் மருத்துவமனைகளுக்கு பாதுகாப்பு சட்டம் இருப்பது போன்று பள்ளி ஆசிரியர் பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் என்றும் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன.